ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் நீதிமொழிகள் அதிகாரம் 15 இறைவசனம் 3. ஆண்டவருடைய கண்கள் எங்கும் நோக்கும், நல்லாரையும் பார்க்கும், பொல்லாரையும் பார்க்கும். ஜெபம். எங்களை கண்ணின் மணி போல காத்து வழிநடத்தும் அன்பு நேசரே, இன்று இந்த ஜெப வேளையில் எங்களை ஆசிர்வதியும். உம் நலன்களால் எங்களை நிரப்பும். நாங்கள் எங்கள் வாழ்வில் என்றும் நன்மையை மட்டும் செய்ய எங்களுக்கு ஞானத்தை தாரும். நாங்கள் தீய செயல்களில் ஈடுபடும் பொழுது எங்களை நீர் காண்கின்றீர், எங்கள் சிந்தனையில் நினைப்பதை கூட நீர் அறிவீர் என்ற அச்சம் எங்களுள் இருந்து தீயது எதையும் செய்யாமல் நன்மையை மட்டும் செய்து வாழ எங்களுக்கு தயை செய்வதாக. ஆமீன்.